இலங்கை அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பான சூழல் காணப்படுகின்றது. இலங்கை என்று எடுத்துக்கொண்டால் அங்கு பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. தற்சமயம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைதாகி இருக்கின்றார். கைதாகியது மட்டுமல்ல, தற்சமயம் தேசிய சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் தற்சமயம் அவசர சிகிச்சை பிரிவில் மாற்றப்பட்டிருக்கின்றார். கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதி பணிப்பாளர் இதனை உறுதிப்படுத்துகின்றார். கொழும்பில் உள்ள மேற்கு நாடுகளைச் சேர்ந்த இரண்டு ராஜதந்திரிகள் அரசு மேலிடத்தில் தொடர்பு கொண்டு பேசியதை அடுத்து சிறைச்சாலை வைத்தியசாலையில் இருந்த ரணில் விக்ரமசிங்க தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார் என்ற மூத்த ஊடகவியலாளர் சிவராஜா ராமசாமி தகவல் வெளியிட்டிருக்கின்றார். சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற ரணில் விக்ரமசிங்கவை கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றுமாறு பரிந்துரை செய்யப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி உடல்நிலை தொடர்ந்தும் கண்காணித்து வரும் நிலையில் சிறைச்சாலை வைத்தியர்களும் அவருக்கு வீட்டு உணவை வழங்குமாறு பரிந்துரை செய்திருக்கின்றனர். அதன் அடிப்படையில் சிறைச்சாலை தலைமையகத்தின் அனுமதி இதற்கும் கிடைத்திருக்கின்றது. அரசியல் தலைவர்களும் சிறு குற்றங்களுக்காக சிறையில் அடைப்பது வருத்தமாக இருக்கிறது. நீங்கள் அரசியல் செய்தால் உங்கள் குறித்து அதை எதிர்கொள்வார்கள். மக்கள் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை நன்கு புரிந்து கொண்டு இதுபோன்ற செயல்கள் பழிவாங்கல் மட்டுமே. மக்கள் இன்னும் என்னை நேசிக்கின்றார்கள், நாங்கள் மக்களை நேசிக்கின்றோம், அதனால் தான் மக்கள் எங்களை நேசிக்கின்றார்கள். சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. மஹிந்த ராஜபக்ச மட்டுமல்ல, சஜித் பிரேமதாசாவும் நேரில் சென்று நலம் விசாரித்திருக்கின்றார். சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் ரணில் விக்ரமசிங்கவை சந்திப்பதற்காக சஜித் பிரேமதாச, மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் மெகசின் சிறைச்சாலையில் வந்திருந்து சந்தித்திருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. இன்றைய அரசாங்கம் அதிகாரத்தை கையில் எடுத்தது ஜேவிபி. அதிகாரத்தை அவ்வாறே பயன்படுத்துவதாக நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்துகின்றார். இந்த விடயம் எம்மை சங்கடப்படுத்துவதை விட அரசாங்கத்தை நிர்வாகம் தொடர்பில் கவலை ஏற்படுத்துகின்றது. மக்களின் பணத்தை தவறாக பயன்படுத்தியிருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க அரசாங்கத்துக்கு உரிமையுள்ளது. எனினும் அரசியல் பிரச்சாரத்துக்காக அதனை செய்வது பெருந்தவறு. இந்த விடயம் தொடர்பில் நாம் அரசியல்வாதிகளாக சிந்தித்து கலந்துரையாடல் நடத்த வேண்டும் என்றும் கருத்து வெளியிட்டுள்ளார் நாமல் ராஜபக்ச. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதை அடுத்து அவரது ஆதரவாளர்கள் திரண்டதனால் கோட்டை நீதிமன்றத்துக்கு வெளியே ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருந்தது. அதனை ஆதரவை காட்ட கூட்டம் கூடியதாகவும் தீர்ப்பின் பிறகு எதிர்வினையாக மாறியதாகவும் நிலைமையை நிர்வகிக்க சிறப்பு படைப்பிரிவு நிறுத்தப்பட்டதாகவும் அறிய முடிகின்றது. இதே நேரத்தில் இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்ற விடயம் இது முதல் தடவை. தன் மனைவி மைத்திரி விக்ரமசிங்கவிடம் பட்டமளிப்பு விழாவுக்காக லண்டன் சென்ற நிலையில் குறித்த பயணத்துக்கு அரச நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டதாக இந்த வழக்குக்காக இவர் கைதாகியிருக்கிறார். ரணிலின் மனைவியின் பட்டமளிப்பு விழா என்பதனாலும் அவரது அரச நிதி தவறாக பயன்படுத்தி இருக்கலாம் என்ற அடிப்படையில் கைது படலம் தொடர்கின்றது. இதே நேரத்தில் ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக அலி சப்ரி அவர்கள் இலங்கையை மூன்று முக்கிய சந்தர்ப்பங்களில் நிலைப்படுத்தி மீண்டும் உயிர்ப்பிப்பதில் ரணில் தீர்க்கமான பங்கை வகித்ததாகவும் குறிப்பிடுகின்றார்.
1993ஆம் ஆண்டு ஜனாதிபதி ஜி.ஆர். பிரேமதாசாவின் படுகொலையின் பிறகு ஆட்சியின் தொடர்ச்சியை உறுதி செய்ததும் 2000 ஆண்டில் எதிர்கொண்ட மந்த நிலைமையும் வளர்ச்சியையும் நிலைப்படுத்தியிருந்தமை 2002இல் நமது வரலாற்றில் மிக மோசமான பொருளாதார நெருக்கடியின் உச்சத்தில் ரணில் தலைமை தாங்கி நடத்தியிருந்தார் என்றும் குறிப்பிட்டிருந்தார் அலி சப்ரி அவர்கள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு விசாரணையின் போது கோட்டை நீதிமன்ற வளாகத்தில் மின்வெட்டு ஏற்பட்டது. மின்சார சபை ஊழியர்கள் மின் விநியோகத்தை மீட்டெடுக்க மின் பழுதுபார்க்கும் உபகரணங்களுடன் கோட்டை நீதிமன்ற வளாகத்துக்கும் சென்றிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றாக கூடி இதற்கு ஒரு முடிவு கட்டுவதற்கான ஒரு பேச்சுவார்த்தைகள் திரைமறைவில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இது எப்படியோ எதிர்வரும் 26ஆம் திகதி வரை ரணில் விக்ரமசிங்கவை விளக்குமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் வெளிநாட்டு ராஜதந்திரிகளின் அழுத்தம் காரணமாக தற்சமயம் தேசிய மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க.